வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிறப்பு ரயில், அதுவும் ஒரு வழி சிறப்பு ரயில் மட்டும் இன்றைக்கி இயக்கப்பட போகுது சென்னையில் இருந்து. இன்றைக்குங்க இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இப்போ பார்த்து நீங்கள் முந்தினாலும் இந்த சிறப்பு ரயிலை பிடிச்சிடலாம். மெயினாக இது என்ன அப்படின்னா மெமு எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது. எல்லாமே முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட இருக்கிறது. சென்னை எழும்பூரிலிருந்து இன்னைக்கு நைட்டு, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இன்னைக்கு நைட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒம்பது இருபத்தி அஞ்சுக்கு இந்த ட்ரெயினானது கிளம்ப போகுது. சென்னை எழும்பூர்லேருந்து கிளம்பி தாம்பரம், மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், விருத்தாச்சலம், அரியலூர், லால்குடி வழியாக ஸ்ரீரங்கம் போய் அங்கிருந்து திருச்சிக்கு இந்த ரயிலானது காலையில் அஞ்சு முப்பது மணிக்கு சென்று சேர இருக்கிறது. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவ் இருக்கும். நம்ம ஊருக்கு போகிறதுக்கு நமக்கு ட்ரெயின் இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த ட்ரெயின் முற்றிலும் முன்பதிவு செய்யப்படாத பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட இருக்கிறது மெமு எக்ஸ்பிரஸ். இப்போ நீங்கள் கிளம்புனாலும் இந்த ட்ரெயினை பிடிச்சிடலாம். நமக்கு டிக்கெட் இல்லையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட தேவை அப்படிங்கிறது இல்லை. நிச்சயமாக இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். திருச்சி வரைக்கும் அன்ரிசர்வ்டு மெமு எக்ஸ்பிரஸ் இயக்கப்பட இருக்கிறது. நைட்டு ஒன்பதே காலுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த ட்ரெயினானது கிளம்ப இருக்கிறது. மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணுனீங்க அப்படின்னா அதுக்கடுத்து நம்ம சிரமப்பட்டு தான் போகணும். ஏன்னா முன்பதிவு செய்யப்படாத மெமு எக்ஸ்பிரஸ் ஒரு வழியில் மட்டும் இயக்கப்பட இருக்கிறது திருச்சி வரைக்கும். அதனால் இந்த ட்ரெயினை தயவு செய்து தவற விட்டு விட வேண்டாம். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வர இருக்கிறது. அது வரைக்கும் நீங்கள் காத்திருங்க. அடுத்த வீடியோ வரைக்கும் நன்றி.